Telugu மக்கள் குறித்து அவதூறாக பேசியதாக நடிகை கஸ்தூரி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த அவர் கைது செய்யப்பட்டு சென்னை அழைத்து வரப்பட்டார். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட கஸ்தூரியை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து நடிகை கஸ்தூரி புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில், அருமை சகோதரர் திருமாவளவனின் உள்ளத்தை நான் அறிவேன். மூத்த சகோதரராக என்னிடம் உண்மையான பாசம் காட்டும் திருமாவளவனும் என் உறுதியான செயல்பாடுகளை அறிவார் என்று குறிப்பிட்டுள்ளார். மணிப்பூரில் ஜிரிபாம் மாவட்டத்தில் மாயமான மூன்று குழந்தைகள் உட்பட ஆறு பேர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டனர். இதனால் இம்பால் பள்ளத்தாக்கில் போராட்டங்கள் வெடித்தன. இரண்டு அமைச்சர்கள், மூன்று பாஜக எம்எல்ஏக்களின் வீடுகள் மக்களால் சூறையாடப்பட்டன. முதல்வர் பைரன் சிங்கின் வீடு முற்றுகையிடப்பட்டது. ஐந்து மாவட்டங்களில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ஆளும் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த முக்கிய அமைச்சர்களுள் ஒருவரான கைலாஷ் கெலாட் திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் அவர் விலகியுள்ளது டெல்லி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மெக்சிகோவில் எழுபத்து மூன்றாவது பிரபஞ்ச அழகி போட்டி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பிரபஞ்ச அழகி பட்டத்தை டென்மார்க் நாட்டை சேர்ந்த இருபத்தோரு வயதான விக்டோரியா கிஜேர் கைப்பற்றினார். இதன் மூலம் பிரபஞ்ச அழகி பட்டத்தை வென்ற முதல் டென்மார்க் பெண்மணி என்ற பெருமையை அவர் பெற்றார். இருநூற்றி இருபத்தி ஐந்து இடங்களை கொண்ட இலங்கை பாராளுமன்றத்திற்கு கடந்த வியாழக்கிழமை தேர்தல் நடந்தது. இதில் நூற்று ஐம்பத்து ஒன்பது இடங்களை கைப்பற்றி தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இந்த நிலையில் இலங்கையின் புதிய பிரதமர் மற்றும் மந்திரி சபையை அதிபர் திசநாயகா நாளை நியமிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் உள்ள கல்வி நிறுவனத்தில் படிக்கும் இருபத்தோரு வயது வாலிபர் கண்ணில் பட்டவர்கள் மீது சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதல் நடத்தினார். இந்த கோர தாக்குதலில் எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் பதினேழு பேர் படுகாயமடைந்து உள்ளனர்.